Tamil Pulam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். bjpக்கு ஐயாயிரம் கோடி கொடுத்தது யாரு, உடனடியாக சொல்லணும் அப்படின்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. தேர்தல் பத்திரங்கள் வழியா அரசியல் கட்சிகளுக்கு நிதி கொடுத்தது யார் அப்படின்னு இத்தனை நாளும் யாருக்கும் சொல்லாமலே வச்சிருந்தாங்க. அப்படி சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தேர்தல் பத்திரத்தில் யார் யார் எவ்வளவு வாங்கினாங்க அப்படிங்கிறத உடனடியாக தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லணும். அதை தேர்தல் ஆணையம் பப்ளிக்கில் வந்து அவங்களோட வெப்சைட்டில் அப்டேட் பண்ணணும் அப்படின்னும் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த தேர்தல் பத்திரம்னா என்ன, அதில் யாருக்கு அதிகமாக நிதி கிடைச்சது, இன்னைக்கு அந்த தீர்ப்புல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்னா என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு நிதி மசோதா அப்படிங்கிற ஒரு பில்லு மூலமா ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு அரசாணையை modi அரசாங்கம் வெளியிட்டுச்சு. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னு தேர்தல் பத்திரங்கள். அதாவது அரசியல் கட்சிகளுக்கு நிதி கொடுக்கிறவங்க எல்லாம் இந்த வழியில கொடுக்கலாம். ஒவ்வொரு காலாண்டும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பத்து நாள் வந்து இந்த தேர்தல் பத்திரம் விற்கப்படும். அதில் ஆயிரம், பத்தாயிரம், பத்து லட்சம், ஒரு கோடி இப்படி நாலு வகையில் தேர்தல் பத்திரங்களை விற்பாங்க. பேங்கில் அக்கௌண்ட் வச்சு தன்னுடைய டீட்டெயில் கொடுத்து இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த பத்திரத்தை வாங்கி தேர்தல் கட்சிகளுக்கு கொடுக்கலாம். தேர்தல் நடக்கிற வருஷம் மட்டும் முப்பது நாள் இதை வந்து விற்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இதில் என்ன அப்படின்னா, இந்த சட்டத்தின்படி இவங்க கொண்டு வந்ததன்படி யார் யார் எந்தெந்த கட்சிகளுக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அவங்க எங்கேயுமே சொல்ல தேவையில்லை. அந்த கட்சி அந்த நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அதானி இருக்கிறாரு, அவர் ஒரு ஆயிரம் கோடி modi க்கு கொடுக்குறாரு அப்படின்னா அவர் அது அதானி தான் கொடுத்தாருன்னு வெளியிலையும் சொல்ல மாட்டாங்க. அவருடைய நிறுவனங்களுடைய கணக்கு வழக்குலையும் எந்த கட்சிக்கு கொடுத்தோம் அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து வரிசையாக பாஜக வந்து பணத்தை வந்து வாரி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இதே மாதிரி ஒரு வழக்கில் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இது வரைக்கும் யார் யாருக்கு எவ்வளவு பணம் வந்திருக்கு அப்படிங்கிறத பப்ளிக்ல சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இந்த காலகட்டம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த காலகட்டத்திலேயே இந்த தேர்தல் பத்திரம் வழியா ஆறாயிரத்தி இரநூத்தி ஒரு கோடி ரூபாய் பதினேழு கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த மொத்த ஆறாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் பதினேழு கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டுருச்சு பார்த்தீங்களா? அதுல அறுபத்தேழு சதவீதம் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூறு கோடிக்கு மேல பாஜகங்கிற ஒரே ஒரு கட்சிக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று இந்த காலகட்டத்தில் கொரோனா வந்து உலகமே வந்து ஒரு பேரழிவில் இருந்த காலகட்டத்தில் கலெக்ட் பண்ணப்பட்ட அந்த தேர்தல் பத்திரத்துடைய அளவு பணம் கொஞ்சம் கம்மி. இந்த அறுநூத்தி முப்பத்தி மூணு புள்ளி அறுபத்தாறு கோடியிலையும் கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே bjpக்கு தான் வந்துருந்துச்சு. அதாவது வேலை இல்லாமல் ட்ரெயின் ஓடாமல் ஊரே லாக்டவுனில் கடந்து வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல் வியாபாரம் பார்க்க முடியாமல் நாமெல்லாம் கஷ்டப்பட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? அந்த காலகட்டத்திலேயே இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் வந்து நானூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாயை வந்து நம்ம bjp க்கு நன்கொடையாக கொடுத்துருந்தாங்க. யாரு வேணாலும் கொடுக்கலாம், ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் பிளான் இருக்கு, நீங்கள் எப்படி கார்ப்பரேட் கம்பெனி கொடுக்குச்சு அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இதுல தேர்தல் பத்திரங்கள் வழியாக கொடுக்கப்பட்ட நிதி இருக்கு பார்த்தீங்களா, இதுல பெரும்பான்மையா தொண்ணூத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீத பணம் அப்படிங்கிறது வந்து ஒரு கோடி ரூபாய் பத்திரமா தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சாமானியர்கள் கட்சிக்கு நிதி கொடுக்கதா இருந்தா ஆயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ கொடுத்துருப்பாங்க. பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பணம், அதாவது ஆறாயிரத்தி இரநூறு கோடி ரூபாயில தொண்ணூறு தொண்ணூத்தி மூணு சதவீத பணம் ஒரு கோடி ரூபாய் பத்திரம் வழியாக கொடுக்கப்பட்டிருக்குன்னா அது கார்ப்பரேட் நிறுவனங்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அதனால தான் modi அரசாங்கத்துக்கு இந்த நாலாயிரத்தி இரநூறு கோடி ரூபாயை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஒரு நானூற்றி முப்பது கோடி ரூபாயையும் கார்ப்பரேட்டுகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நாம சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இந்த காலகட்டத்தில் தேசிய கட்சிகளுக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொடுத்த நிதி எவ்வளவு அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று புள்ளி தொண்ணூத்தஞ்சு கோடி. அதில் பெரும்பான்மையாக அதாவது எழுநூத்தி இருபது புள்ளி நாலு ஜீரோ ஏழு கோடி bjp க்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே bjp க்கு கொடுத்தாங்க. அப்படி கொடுத்தது யாருன்னு சட்டப்பூர்வமாகவே எங்கேயுமே சொல்லலை, சொல்லையும் தேவையில்லை அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தான் இந்த தேர்தல் பத்திரங்கள் முறையை கொண்டு வந்தாங்க. இந்தியாவிலேயே அதிகமாக சொத்து இருக்கக்கூடிய கட்சியாகவும் பாஜக தான் இருக்குது. ஏடிஆர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் எடுத்த சர்வேல bjp யோட சொத்து மதிப்பு நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்குது. அதாவது இந்த தேர்தல் பத்திரங்கள் வழியாக bjp க்கு இந்த அஞ்சு ஆண்டுகளில் வந்த பணமும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து மதிப்பும் கிட்டத்தட்ட ஒத்து போகுது. ஆக கார்ப்பரேட் நிறுவனங்கள்ட்ட இருந்து பி இவ்வளவு நாளும் நிதியை வாங்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்க அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது இதுக்கு தான் எதிரானது. ஒரு பொதுநல அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே இதை எதிர்த்து வழக்கு போட்டாங்க. இதுல வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சியும் சேர்ந்து இந்த வழக்கை நடத்தினாங்க. இன்னைக்கு அந்த வழக்கில் தலைமை நீதிபதி தலைமையிலான குழு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்புல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடிப்படையில் இந்த தீ இந்த மசோதாவே வந்து இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்திலேயே பல கூறுகளுக்கு எதிரானது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது என்னலாம் அப்படின்னா, இந்த தேர்தல் கட்சிகளுக்கு யார் பணம் கொடுக்கா அப்படிங்கிறது வெளியே சொல்லாதது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இருபத்தொம்போது சி படி தப்பு. அதே மாதிரி நிறுவனங்கள் சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதோடைய பிரிவு நூற்றி எண்பத்தி மூணு புள்ளி மூணு படி அது தப்பு. வருமான வரி சட்டம் நூ பதிமூணு ஏ பி படி இது தப்பு, அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது பிரிவு படி இது வந்து ஒரு குடிமகனுடைய தகவல் பெறும் உரிமைக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மேலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படி பெரிய அளவில் பணம் வந்து மக்கள்கிட்ட வந்து யார் கொடுக்குறாங்களே அப்படின்னு தெரியாமல் கொடுக்கப்படுறதன் மூலமாக அவர்களுக்கு சாதகமாக சட்டமன்றங்களும் நாடாளுமன்றங்களும் பல்வேறு சட்டங்கள் இயற்றக்கூட வாய்ப்பு இருக்குது. இந்த அரசியலுக்கும் பணத்திற்குமான இடைவெளி அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சி அது அவர்களின் சாதகமானதாகவே மாறிவிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை அப்படின்னும் நம்ம நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அரசியல் கட்சிகள் வந்து பணம் யாருக்கிட்ட இருந்து பெறுறாங்க அப்படிங்கிறத ஒரு வாக்காளன் தெரிஞ்சுக்கிற போது தான் அவனுடைய வாக்களிக்கக்கூடிய தன்மையிலேயே அது மேம்படுத்தும். யாருக்கிட்ட இருந்து பணம் வருனே தெரியாத கட்சிகளுக்கு எப்படி ஒரு வாக்காளர் வாக்களிப்பார், அதை வெளிப்படையாக சொல்லும்போது வாக்காளர்களுடைய தேர்ந்தெடுக்கக்கூடிய திறன் மேம்படும் அப்படின்னு நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்திய ஜனநாயகத்தில் வாக்களிக்கும் முறையில் வாக்காளர்களுடைய உரிமை இன்னும் மேலும் வலுப்படும் அப்படிங்கிறது தான் இதோட இன்னொரு அர்த்தம். இந்த தேர்தல் பத்திரத்தை மையமாக வச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல இது கொண்டு வந்ததிலிருந்து அரசியல் கட்சிகளுக்கு பங்களிப்பு கொடுக்கக்கூடிய, அதாவது பணம் கொடுக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு வரிச்சலுகைகள்லாம் கொடுத்துருக்காங்க. நேரடியாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வாங்கிக்கலாம். அதை யாருக்கு வாங்கினானே தெரியாமல் கட்சிகளுக்கு டொனேஷன் கொடுக்கலாம். கட்சிகளுக்கு டொனேஷன் கொடுக்குற பணத்தை யாருக்கு கொடுத்தோங்கிறத கணக்கில் சொல்ல வேண்டிய தேவையில்ல. ஆனால் கட்சிகளுக்கு கொடுத்த பணத்துக்கு வரி விலக்கு வாங்கிக்கலாம். இப்படி பல வழிகளில் அரசியல் கட்சிகளும் கார்ப்பரேட் நிறுவனங்களும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான சட்டங்களை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு உருவாக்கப்பட்ட இந்த சட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்தியாவுடைய அரசியல் கட்சிகள் வந்து கார்ப்பரேட்டுகளை நம்பி அவர்கள் கொடுக்கும் நிதியை நம்பி போகக்கூடிய சூழல் ஏற்பட்ட காலகட்டத்தில் பாஜக இங்கே வளர்ச்சி அடைந்ததும் அதானி குறித்து பல்வேறு விமர்சனங்கள் வந்ததும்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய ஜனநாயகம் முக்கியம், இந்திய குடிமகனுடைய தகவல் பெறும் உரிமை முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் மையமாக வச்சு நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு நிதி கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பப்ளிக்ல சொல்லணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுச்சோ, அதே மாதிரி ஏப்ரல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் அரசியல் கட்சிகளுக்கு யார் யார் நிதி கொடுத்தா அப்படிங்கிறத மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ள தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுக்கணும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுக்குற அந்த தகவலை தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்டில் அப்டேட் பண்ணி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆக இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இப்போ வரைக்குமான காலகட்டத்தில் bjp க்கு நாலாயிரத்தி எட்நூறு கோடி சொத்து சேர்க்கறதுக்கு ஐயாயிரம் கோடி கொடுத்த நபர்கள் யாரு, எந்தெந்த கார்பரேட்டுகள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு மார்ச் பதிமூணாம் தேதி தெல்ல தெளிவாக தெரிய வரும். திரைமறைவில் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய சில சட்ட விதிகளை பயன்படுத்தி இந்த பண மசோதாவை பட்ஜெட்டோடு சேர்த்து கொண்டு வந்தாங்க. அது வந்து தனி மசோதாவை கொண்டு வந்திருந்தா நாடாளுமன்றத்தில் விவாதமாயிருக்கும்.
ராஜ்யசபாவில் இவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லாமல் இருந்த காரணக்கட்டத்தால் அதை பண மசோதாவாக பட்ஜெட்டோட கொண்டு வந்து தாக்கல் செய்து அது மூலமாக ஆயிரக்கணக்கான கோடிகளை பல கார்பரேட்டுகள்கிட்ட வாங்கின பாஜகவுக்கு இந்த நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு அப்படிங்கிறது ஒரு மரண அடி. இப்போ இவங்க யாருக்கிட்ட காசு வாங்கிட்டு இந்த ஏழைத்தாயின் மகன் இவ்வளவு நாள் ஆட்சி நடத்தினாரு, இந்த ஏழைத்தாயின் மகனுடைய அரசியல் பயணங்களுக்கு அவருக்கு ஏற்கனவே தனி விமானம் கொடுத்த அதானி இந்த அவங்க கட்சிக்கு எவ்வளவு கொடுத்துருக்காரு, இது எல்லாமே இப்போ தெள்ள தெளிவாக மக்களுக்கு தெரிய வரப்போகுது. இந்திய ஜனநாயகத்தில் சட்டத்தை பயன்படுத்தியே இருந்த மெஜாரிட்டிகளை பயன்படுத்தியே தனக்கான கார்ப்பரேட் நண்பர்களோடு சேர்ந்து கூட்டு சேர்ந்து பாஜக செய்த ஒரு மிகப்பெரிய சதியை இன்னைக்கு நீதிமன்றம் முறியடிச்சிருக்கு. இது நரேந்திர modi தலையில சுத்திகளால் அடிச்சு மக்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது போன்ற பல தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு Tamil Pulam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம இதை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.